நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இறை அருள் நம்ம வீட்டுக்கு தேடி வந்துடும். நீங்கள் வாசலை தொளிச்சிட்டு முன்னாலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்ச விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய விஷயங்கள். எல்லார் வீட்லேயும் காலைல சாணி, நம்மளுடைய மாட்டு சாணம் மூலமாக வாசலை தொளிப்பாங்க, தொளிச்சு கோலம் போடுவாங்க, அதுக்கப்புறம் தீபம் போடுவாங்க. அது அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கொரோனா இந்த நிறைய நோய்கள்லாம் கிடையவே கிடையாது. அதே போல் எதிர்வினைகளும் கிடையாது. ஆனால் எப்போ நம்ம அதெல்லாம் மறந்துட்டு காலையில் 7 மணி நேரம் தூங்க ஆரம்பித்தோமோ அப்போ தான் என்னாச்சு, நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளும் ஏகப்பட்ட குழப்பங்களும் வந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய கதிர்வீச்சுகளை பெறுவது மூலமாக நம்மளுடைய சயின்ஸ் ரீதியாக சொல்கிறதா இருந்தால் உடலில் கால்சியம் அதிகமாகுது.
கால்சியம்.
அதாவது எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக வைப்ரேஷன் ஆகுது. இது வந்து நம்மளுடைய சயின்ஸ் ரீதியாக சொல்கிறது. இதை தாண்டி ஒரு பிரபஞ்சத்துடைய சக்தியை பெறணும், நம்ம வந்து முழுமையான ஒரு ஆத்மாத்மான ஒரு வழிபாடு அப்படின்னா பிரம்ம முகூர்த்த வழிபாடே ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய சிறப்பை கொடுக்குது.